ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு புத்திசாலி நரி வாழ்ந்தது. ஆனால் அந்த நரிக்கு ஒரு பழைய முனிவர் சாபம் கொடுத்திருந்தார். நீ தினமும் ஒரு உயிரை வேட்டையாடாவிட்டால் நீயே உயிர் இழப்பாய். அந்த சாபம் காரணமாக நரி தினமும் வேட்டையாடி தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டிருந்தது. ஆனா ஒரு நாள் காடே வெறிச்சோடி போச்சு. எந்த விலங்கும் இல்லை. பசிச்சாலும் பயத்தாலும் நரி திகைத்து ஒரு துளை தோண்டி அதில் ஒரு வாத்து மர விதை போட்டது. இது முளைத்தால் பசியும் சாபமும் இரண்டும் நீங்கும்னு நம்பிச்சது. ஆனா தண்ணீர் எதுவும் இல்லை. அது அருகே ஒரு மரத்துக்குப் போச்சு. அங்க தேன் பானைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அது அவைகளை உடைத்து அந்த தேனியை எடுத்து விதை மேல் ஊற்றியது. அடுத்த நாள் காலையில் ஒரு அற்புதம்! அந்த இடத்திலே ஒரு மந்திர மரம் முளைத்திருக்கு. அந்த மரம் நிறைய வாத்துகள் உட்கார்ந்திருந்தன. நரி மகிழ்ச்சியில் பாய்ந்து சில வாத்துக்களை பிடித்து சாப்பிட்டது. அதோடு உயிரும் காப்பாற்றிகிச்சி. அந்த நாள் முதல் நரி ஒரு விஷயத்த புரிந்து கொண்டது. சிக்கலா தோன்றினாலுமே அதிலே தீர்வும் மறைந்திருக்கும்.